நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுக்கா சங்கமடி ஊராட்சியில் துருவாநகர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்து எஸ்சிலையும் இதுலேயும் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் இருக்கோம். ஒன்றும் பிழைவு இல்லை. நாங்கள் எங்களுக்கு கோயில் ஒன்று, கோயில் ஒன்று, சுடுகாடு ஒன்று, எல்லாம் ஒற்றுமையாக நல்லா ஒற்றுமையாக, எந்த பிழைவுமே இல்லை. இந்த இளையராஜாங்கிற ப வந்து இந்த மாதிரி ஒரு சத இன்னும் தப்பான பொருளையை கிளப்பி விட்டு ஒரு தப்பான வழியை வந்து சாணி கிடக்கணும்.
என்னென்ன பொருள்
ஆ
அது ரெண்டு ஆய்வுல
அது ரெண்டு ஆய்வுக்கு அது ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம். அது ரெண்டு ஆய்வை கொடுத்ததுக்கு அது அனுப்பியிருக்கோம், டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அது டெஸ்ட்டு என்ன சொல்லுதோ அதை இது பண்ணியிருக்கோம்.
இப்ப எங்க வந்திருக்கீங்க? யாரெல்லாம் வந்திருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு தரப்புலேருந்து வந்திருக்கோம்.
இளையராஜாங்கிறது யார் அந்த ஊர்ல? யாரு?
இளையராஜாவில் எங்க தெரு?
என்ன பிரச்சனைக்காக அவர் வந்து பண்ணாரு?
அது என்னன்னே தெரியல.
விசாரணை பண்ணாதான் தெரியும்.
இரண்டு தரப்புக்கும் ஜாதிய பிரச்சனையை தூண்டுறதுக்காக அதை பண்றாப்ல. ஒத்துமையா இருக்க
என் பேரா ரங்கசாமி.
எக்ஸ் தலைவர்.
ரங்க
வந்து நீர் தேக்க தொட்டி இருக்குல்ல, அதுல வந்து மாட்டு சாணம் கிடந்ததாக புகார் இருந்திருக்கு. அதை வந்து ஆபரேட்டரை வச்சு தலைவர் இவங்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஐயாச்சாமி மகன் இளையராஜா அவரும் வந்து மேலே ஏறி இருக்கிறாப்ல, டேங்க் மேலே ஏறினாரா?
ஆமாம், மேலே ஏறினாப்ல.
டேங்க்ல இருக்கிற பிடிஓ வந்து ஆய்வுக்கு இது அனுப்பியிருக்கிறாங்க. அந்த சாணமாங்கிறத டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதற்கிடையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசியல் கட்சி தலைவர்கள் ஊடகங்கள்லாம் வந்து ஒரு பக்கெட்டு போயிட்டு நியூஸ் எடுத்து அதை வந்து ஆதி திராவிடர் பட்டியலின மக்களுக்கு எதிராக அதை அநீதி நடக்குது அப்படின்னு அவங்க மீடியாக்கள் தவறுதலா நியூஸை பரப்பிட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர்களும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது தவறுதலா நியூஸை கொடுத்தாங்க. இப்போ நீங்க எடுக்கிறீங்கனாக்க ரெண்டு தரப்பையும் வச்சு எடுக்கிறீங்க, ஒற்றுமை எடுக்கிறோம். இது மாதிரி பண்ணல. இதை ஏன் அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி ஏன் பண்றாங்க? அவங்களுக்கு வந்து கண்டனங்களை தெரிவிக்கிறோம்.
அந்த நீர்த்தேக்க தொட்டியானது இரண்டு தரப்புக்கானது.
இப்போ அந்த நீர்த்தேக்க டெஸ்ட்டுக்கு போயிருக்குல்ல, அது வந்து டெஸ்ட்டுக்கு வந்து உண்மையாக தன்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுங்க. யாரு தவறு செய்தவங்க கண்டிங்க. ஆனா ஒற்றுமையை வந்து சீர்குலைக்க கூடாது. ஒற்றுமையா தான் நிக்கிற அந்த இடத்துல. நீங்களே பாருங்க, எல்லா டீமுமே இருக்கிறீங்க.
இது இப்போ எங்க
புரியல. கலெக்டர் ஆபீஸுக்கு கோரிக்கை வைக்க வந்திருக்கிறோம். மீடியாக்களும் அரசியல் கட்சி தலைவரும் தவறுதலான நியூஸ்களை பரப்புறீங்கன்னு.
மீடியானா மீடியா தானா இல்ல யூடியூப் மீடியா மீடியாவும்
மீடியா அதாவது சாணக்கியாவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக அநீதி நடக்குது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
அடுத்த வேங்க வயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத் அடுத்த வெங்கியெல்லாம் எல்லா நியூஸ்லையும் கிளப்புறாங்க.
இதனால ஊருமே ஊர் பேரோட பேருமே கெட்டு
ஏன்னா ஒற்றுமையா ஒரே கோயில்ல இவங்க தான் வந்து தொண்ணூறு கொடுக்குறாங்க, நான் பூசிக்கிறோம், கிடா விட்டுறது அவங்க தான், கோயிலே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்களோட ஒற்றுமை ஏன் கெடுக்குறீங்க?
வாட்டர் டேங்க் கிளீன் பண்ணி எவ்வளவு நேரம் சார் ஆகுது?
அது
அது சரியா தெரியல.
அது
உங்க பேர் சொல்லுங்க.
அதனால பாதிப்புங்கிறாங்கன்னு
உங்க பேர் சொல்லுங்க.
அது ஆபரேட்டரு தலைவர் இருக்கிறாங்க.
சொல்றாங்க.
என்னோட பேர் சத்தியமூர்த்தி.
அவர் அது ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு.
அதெல்லாம் போய் ஒரு வருஷம் எப்படி சார், ஒரு வருஷம் சுத்தம் பண்ணாம போடுவாங்க?
இல்ல, அந்த அந்த இது அடி வந்து சுரண்டி பார்த்தோம்னா அப்படித்தானே இருக்குங்கிறாங்க. அதுக்காக சொல்ல கேக்குறேன் நானு.
பாசம் வந்து பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு தண்ணி கிடந்தாலே அது பாசம் முடிக்கும். இப்ப கரண்ட் வந்து கரண்ட் தட்டுப்பாடு, தண்ணி ஏறுதோ இறங்குது. அது பாசம் எப்போ வந்து மேலே இருந்த பாசம் கீழே விழுந்திருக்கலாம். அது ப பதினஞ்சு நாள் இல்லை, போன மாதம் இருபதாம் தேதி தொட்டி கழுவி இருக்கும்.
கலக்கல அப்படிங்கிறது உங்களுடைய
சா அது நான் சொல்லலை, டெஸ்ட்டுக்கு அனுப்பிவிட்டோம், டெஸ்ட் சொல்லட்டும், டெஸ்ட்டு சொல்லட்டும்.
டெஸ்ட் வரட்டும் அண்ணே. அது டெஸ்ட் வந்து யார் குற்றவாளியோ தக்க நடவடிக்கை எடுங்க.
ஆமாம், சாணி கலக்கலன்னு நாங்கள் சொல்லலை, சாணி.
ஆனா எங்களுடைய ஒற்றுமையை வந்து சீர்குலைக்காதீங்க மீடியாக்களும் அரசியல்வாதிகளும். அதை தான் நாங்க வந்து இங்க வந்து கலெக்டர் மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.